Tiles ஒட்டும் வேலை செய்து வருபவர் ராதாமணி என்கிற bottle Radha குரு சோமசுந்தரம். டைல்ஸ் ஒட்டுவதில் கில்லாடியான அவர் மதுவுக்கு அடிமை. ராதாவை குடிப்பழக்கத்தை நிறுத்த வைக்க கட்டிட வேலைக்கு அழைப்பதாக பொய் சொல்லி மறுவாழ்வு மையத்தில் சேர்த்து விடுகிறார் மனைவி சஞ்சனா நடராஜன். அசோகன், ஜான் விஜய் நடத்தும் அந்த மறுவாழ்வு மையம் ஒரு சிறை போன்று இருக்கிறது. பாட்டல் ராதாவுக்கு அங்கு இருக்க பிடிக்காமல் தப்பியோடி விடுகிறார். இனியும் இவரை திருத்த முடியாது என குடும்பம் பிரிகிறது. இழந்த குடும்பத்தை மீண்டும் பெற குடியை கைவிடுவாரா ராதா என்பதே கதை. குடிப்பழக்கத்தால் ஒரு குடும்பம் படும் கஷ்டத்தை அழகாக காட்டியிருக்கிறார் இயக்குனர் தினகரன் சிவலிங்கம். குடிப்பழக்கம், அதனால் ஏற்படும் பிரச்சனைகள், திருந்துவது குறித்து படத்தில் காட்டப்பட்டாலும் கதை புதிது இல்லை. அடுத்து என்ன நடக்கும் என்பதை கணிக்க முடிகிறது. நிஜமான குடிகாரன் போன்று நடித்திருக்கிறார், இல்லை இல்லை வாழ்ந்திருக்கிறார் குரு சோமசுந்தரம். தன் அபார நடிப்பால் அனைவரையும் கவர்ந்துவிட்டார். மறுவாழ்வு மையத்தை நடத்துபவராக சிறப்பான நடிப்பை வெளிப்படுத்தியிருக்கிறார் ஜான் விஜய். ராதாவின் மனைவியாக அருமையாக நடித்திருக்கிறார் சஞ்சனா நடராஜன். மாறனின் comedy சில இடங்களில் கை கொடுத்திருக்கிறது. படத்தின் நீளம்தான் பொறுமையை சோதிப்பதாக இருக்கிறது. பிளஸ் ஷான் ரோல்டனின் இசைதான் இந்த படத்துக்கு மிகப்பெரிய பலமாக உள்ளது. இயக்குனர் தினகரன் சிவலிங்கம் அழுத்தமான திரைக்கதையை பாடம் நடத்தி ரசிகர்களை கஷ்டப்படுத்தாமல் ஜாலியாக கதை போகிற போக்கில் வாழைப்பழத்தில் ஊசி ஏற்றுவது போல கருத்துக்களை அடுக்குவதும் குடியால் குடும்பம் எப்படியெல்லாம் பாதிக்கப்படும், மனைவி யாரிடமெல்லாம் அசிங்கப்பட வேண்டியிருக்கும், குழந்தைகளின் எதிர்காலம் எப்படி சீரழியும் என அனைத்து விஷயங்களையும் ஆழமாக எடுத்துக்காட்டியுள்ளார். மைனஸ் மறுவாழ்வு மையத்தில் இருந்து தப்பிக்கும் காட்சிகளில் சில லாஜிக் மீறல்கள் இருந்தாலும் படத்தின் போக்கில் அதெல்லாம் பெரிய மைனஸாக தெரியவில்லை. ஆங்காங்கே மேக்கிங்கில் சிறு குறைகள் தெரிந்தாலும் சமூக அக்கறையுடன் வெளியாகவுள்ள இந்த bottle radha நிச்சயம் மக்களின் மனங்களை வருடும் என்பதில் எந்தவொரு சந்தேகமும் இல்லை.